4662 வேக்கண்ட் தான் இருக்கு.
ம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் விட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டில் டேட் இப்போ வரைக்கும் அது வந்து கான்ட்ரவர்சியா தான் போயிட்டு இருக்குது.
ம்.
என்ன எப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பொறுத்த வரைக்கும் அதிக பேர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் குரூப் 4. Tnpsc வரலாற்றுல எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சொற்பமான வேகண்டி எப்பவுமே கொடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்களும் டேட்டா பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வருஷமும் 10,000 10,000 வரைக்கும் கொடுத்து.
அதான் நான் பார்க்கும்போது 24ல வந்துட்டு 9491, அதாவது 9491 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க 24ல.
ஆமா.
23ல வந்துட்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண கிடையாது. அதே மாதிரி 2022ல 10,117 பேருக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதான் ஃபர்ஸ்ட் டிஎம்கே வந்து இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்காங்க, ரைட்டா?
ஆ சார். சார், ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிலபஸ் வந்து மாற்றினாங்க சார்.
ம்.
சிலபஸ் வந்து இந்த கவர்மெண்ட் அப்புறம் மூணு தடவை மாற்றிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம் நல்லபடியாக. சரி வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க செய்வாங்கன்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணோம். பட் கொஷின் கேட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்பயுமே வழக்கமாக தமிழில் 90 95ன்னு போடுறவங்களால 75 கூட போட முடியல சார் இந்த வாட்டி கொஷினில்.
ம்.
அதாவது out of syllabus out of சோர்ஸ்னு சொல்லிட்டு தமிழ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 45 50 கொஷின் வெளியே இருந்தா எடுத்துருக்காங்க. இன்கேஸ் 1958ல இருந்து கூட அப்ப அந்த எடிஷன்ல புக்ல இருந்து கூட எடுத்திருக்காங்க கொஷின்.
ம்.
ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்லேயும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தமிழ்ல ரொம்ப கஷ்டமா இருந்ததுனால ஜிஎஸ் வந்து ப்ராப்பராக வந்து கொண்டு போக முடியல, டைம் கன்சியூம் பண்ண முடியல. எல்லாருமே வந்துட்டு இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா 170 180லாம் போடுறவங்களால இந்த வாட்டி 140 கூட போட முடியல, 140 145 கூட போட முடியல. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நமக்கு வேகன்சியாவது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ஒரு 10,000 வரைக்கும் இருக்கும், கொஞ்சம் ஓரளவுக்கு போயிடலான்ட்டு எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்.
ஆனா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா போக போக 150 155 ஆச்சு, 160 ஆச்சு. அது எப்படி போச்சுன்னு தெரியல. இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மார்க் 170 வரைக்கும் சொல்றாங்க. அதனால எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்ப நாங்கள் இத்தனை 4 வருஷம் 5 வருஷம் படிச்சவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
அதான் ப்ரோ, இப்போ என்ன கேட்டா உங்க ஏஜ் என்னது ப்ரோ? இல்ல இல்ல, உங்க ஏஜ் என்னது ப்ரோ?
எனக்கு 28 ப்ரோ.
ஓகே, அப்படின்னா நீங்க இன்னும் எத்தனை அட்டம் வரைக்கும் எழுதலாம் நீங்க?
இல்ல இது குரூப் 4 எத்தனை அட்டம் வேணா எழுதிக்கலாம். குரூப் 4 வந்துட்டு 50 வயசுக்கு மேல வரைக்கும் கூட எழுதிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்க்காண்டியே வந்து எல்லாருமே அவங்களோட வேலையை விட்டுட்டு மத்த பாக்குற வேலையெல்லாம் விட்டுட்டு இதுக்குன்னே 2 வருஷம் 3 வருஷம் படிக்கிறா, இதுக்குன்னே கல்யாணம் கூட முடிக்காம இருக்காங்க ப்ரோ.
ம். ம். ம்.
பாக்குற வேலையை விட்டுட்டு வந்துட்டு கல்யாணம் கூட முடிக்க. இப்போ நாங்க என்ன கேட்கறோம் அப்படின்னா, ஒரு டென்டேட்டிவ் விடுறதுல அவ்வளவு ப்ராப்ளம் ஆச்சு. டென்டேட்டிவ்ல 30 கொஸ்டின் வரைக்கும் வந்து கான்ட்ரவர்சியா இருந்துச்சு.
ம்.
டென்டேட்டிவ்னா கவர்மெண்ட் விடுவாங்க, அந்த விட்டதுக்கு அப்புறம் அதுல என்ன பிரச்சனை இருந்தா நீங்க எனக்கு ப்ரூஃப் கொடுங்க, நாங்க வந்து மாத்துறோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க கவர்மெண்ட் கீழே.
ம். ம்.
அது அவ்வளவு பிரச்சனையாச்சு.
ம். ம்.
எக்ஸாம் முடிஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் 4 பேர் செத்து போயிருக்காங்க. அதை பத்தி யாருமே பேசவே இல்லை. ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒரு ஆள் ஒருத்தவங்க எங்கேயோ சாகுறாங்க அப்படின்னா அதை கண்டுக்கிற அந்த கவர்மெண்ட் எங்களை ஒரு ஓட் பேங்காகவும் மதிக்கல, ஒரு உயிரா கூட பார்க்கவே இல்லை.
ஓகே. ம்.
இன்னொரு விஷயம்.
ஆனா 10 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதி இருக்கிறதா சொல்றாங்க. 10 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா 10 லட்சம் பேருக்கு 4000 சில்லற வேகன்சி தான் இருக்கு. பட் நீங்க வந்துட்டு இந்த துறையோட அமைச்சர் வந்துட்டு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தானே?